மௌலவி அல் ஹாஃபில் ஏ சையது மஸ்தான் பாக்கவி ஹதரத் அவர்கள் வளர்ந்திருக்கிறது என்று பேச வருகிறார். ரெண்டு பேரும் ஒரே மதரசாவில் தான் ஆசிரியராக இருக்கிறாங்க.
الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من كان في هذه أعمى فهو في الآخرة أعمى وأضل سبيلا. صدق الله مولانا العظيم. வல்லோனை புகழ்ந்து வாஞ்சை நபி எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழித்தோன்றல் வழிவந்த சஹாபாக்கள் நல்லோர்கள் நாதாக்கள் அனைவரின் மீதும் நம்மீதும் சலவாத்து உண்டாவதாக என்று வாழ்த்தி, வடகரையில் பிறந்து தோப்புத்துறையில் சிறந்து இந்து தோற்றமதில் இவ்வவையில் துரையாய் பரிணமித்து வீற்றிருக்கும் பட்டிமன்ற நடுவர் அவர்களே, தேய்மானமற்ற சாய்மான இருக்கையில் அமர்ந்து தேய்மானமற்ற சாய்மான இருக்கையில் அமர்ந்து கொண்டு
கவியரங்கமாகி போச்சு.
எல்லாமே தேய்ந்திருக்கிறதே என்று வாதாடுவதற்கு வந்திருக்கக்கூடிய எதிரணி தலைவர்களே, அணியினரே, வீழ்ச்சி என்பது எமக்கேது, விழிப்புணர்வு உள்ளபோது என்று வீர முழக்கமிட வீற்றிருக்கும் எம் அணியைச் சேர்ந்த விசுவாசிகளே, அவைதனை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்டோர்களே, சான்றோர்களே, தாய்மார்களே, தங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாத்தினை எடுத்து கூறி என்னுடைய வாதத்தை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே, என் பார்வையில் வளர்ச்சி என்பது ஒரு சமூகத்தினுடைய நான்கு அடிப்படை நபர்களிடத்திலே இருந்து வெளிப்படும். ஒன்று உமராக்கள், மற்றொன்று உலமாக்கள், மற்றொன்று அந்த சமூகத்தினுடைய பெண்குலம், இன்னொன்று வளரும் தலைமுறை. இந்த நான்குமே ஒரு சமூகத்தில் சரியாக இருந்தது என்றால் கண்டிப்பாக அந்த சமூகம் வளர்ச்சியிலே தான் இருக்கிறது, அது வளர்ந்து கொண்டுதான் இருக்கும்.
இன்றைய உமராக்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த விஷயத்திற்கு தோள் கொடுக்காமல் அவர்கள் இருக்கிறார்கள். சேலத்திலே இது மட்டுமல்ல விழா, இது போன்று எத்தனை விழாக்கள், அது ஜமாஅத்துல் உலமா சார்பாக இருக்கட்டும், இமாம்கள் பேரவையின் சார்பாக இருக்கட்டும், எந்த ஒரு உலமாக்கள் நடத்த வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கு எல்லா வகையிலையும் துணை நிற்பது உமராக்கள் தான். இப்படி மார்க்க விழாக்களுக்கு வழிவிடக்கூடிய, வகை செய்து கொடுக்கக்கூடிய உமராக்கள் ஒரு சமுதாயத்தில் இருக்கும் போது அங்கே இஸ்லாம் அதனுடைய விழிப்புணர்வு தேய்கிறது என்று பேச வருவது கண்டிப்பாகவே சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். உமராக்கள் உலமாக்கல் ஒருங்கிணைப்பு என்பது கடந்த காலகட்டங்களிலே தமிழகம் தழுவி நடந்ததை நாம் எல்லாம் பார்த்துதான் இருக்கிறோம். அதிலே சேலத்திலேயும் நடத்தப்பட்டது. எல்லா உமராக்களும் உலமாக்களும் அதிலே பங்கு பெற்றார்கள். அதிலே ஒவ்வொரு பள்ளிவாசலும் இஸ்லாமிய விழிப்புணர்வுகளை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது என்பதை பகிர்ந்து கொண்ட விஷயங்களை எல்லாம் படம் எடுத்தவர்களும் வீற்றிருக்கிறார்கள், அதற்கு வகை செய்து கொடுத்த அணியினரும் வீற்றிருக்கிறார்கள், அதற்கு ஆதரவளித்த அணி திரட்டியவர்களும் வீற்றிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் கண்ணால் பார்த்துவிட்டு மூடிக்கொண்டு தேஞ்சு போச்சு தேஞ்சு போச்சுன்னா என்ன சொல்ல முடியும்?
தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி.
தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி தான். இன்னொன்று, ஒரு காலம் இருந்தது ஜும்மாவுடைய மேடைகளிலே ஹசரத் இதை மட்டும் பேசுங்க என்று. ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. ஜும்மாவுடைய மேடைகள் சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சமூகத்திற்கு என்ன தேவையோ அதை நீங்கள் தைரியமாக எடுத்து வையுங்கள், உங்களுக்கு பின்னால் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய உமராக்கள் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறார்கள். எனவேதான் அடையாறு ஆலிம் சேனல் தொடங்கி அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத் மீடியா வரையிலையும் இன்றைக்கு வீரியமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அநேகமா ஜியாவுதீன் இந்த அணிக்கு வந்தாலும் வந்துருவார்.
சிறந்த பயான்கள் இன்றைக்கு ரெக்கார்டுகளாக பதிவுகளாக சென்று மக்களை சேருகிறது. ஒரு காலத்திலே ஒரு தடவை கேட்டுட்டாங்கன்னா அடுத்தது கேட்க முடியாதே அப்படின்னு சொல்லி ஏங்குவாங்க. ஆனா இன்னைக்கு திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய வாய்ப்புகளை இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இப்படிப்பட்ட உமராக்களை கொண்ட இந்த இஸ்லாம் விழிப்புணர்வு இன்றி இருக்கிறது என்று பேசுவது என்பது உண்மையாலுமே ரொம்ப விஷயம்தான். சோ யோசிக்க வேண்டிய விஷயம். உலமாக்கள் சொல்லவே வேண்டாம்.
அவர் கொஞ்சம் கண்ணியமான வார்த்தையை பயன்படுத்துறாரு, அறிஞர்களா இருக்கின்ற காரணத்தினால. வேற ஆட்களா இருந்தாங்கன்னு வைங்க, டாக்டர்கிட்ட காட்டுங்கன்றுவாங்க.
இந்த மாதிரி ஆட்களை டாக்டர்கிட்ட காட்டுவாங்க அப்படிலாம் பேசிடுவாங்க சில பட்டிமன்றங்கள்ல. அறிஞர் பெருமக்கள்னா அந்த வார்த்தையை தவிர்த்துக்கிறாங்க.
அடுத்தது இன்றைய உலமாக்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். போலீஸ் வேலை கூட கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு. ஆனா இன்றைக்கு உலமாக்கள் அதையும் தாண்டி இரவு பகல் பாராமல் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், உறங்க மறுக்கிறார்கள். எப்படியாவது இந்த சமூகத்தை என்ன செய்ய வேண்டும், வழிநடத்த வேண்டும் என்று உற்சாகத்தோடு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய உலமாக்கள் சேலத்தில் மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலேயும் அனைத்து இடங்களிலேயும் இருக்கும்போது அந்த சமூகம் எப்படி விழிப்புணர்வு இல்லாமல் வளர்ச்சி அடையாமல் இருக்கிறது என்பதை இவர்கள் பேச வருகிறார்கள். ஒன்றுமல்ல, ஒரு வருடத்தினுடைய சேலத்தின் நிகழ்வுகளின் பட்டியலை மட்டும் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு மாதம் கருத்தரங்கம் என்று தொடங்கி தொடர்ந்து ஏதாவது ஒரு விழிப்புணர்வு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு உலமாக்கல் கொண்ட சமூகம் எப்படி வளர்ச்சி அடையாமல் இருக்கும்? அடுத்தது பெண்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அன்னைக்கு இவ்வளோ நேரம் பேசினாரே இந்த எதிரணி தலைவர், அவரு எங்க மதரசா பிள்ளைங்க கிட்ட தான் குறிப்பு வாங்கிட்டு வந்தாரு.
போச்சு.
கடைசி பீரியட் உட்காந்து நான் இது வரைக்கும் குறிப்பே எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி எங்க மதரசா பிள்ளைங்க கிட்ட குறிப்பு வாங்கிட்டு வந்துட்டு பெண் சமூகம் வளரல, இஸ்லாத்துல வளர்ச்சி இல்லை, அங்க விழிப்புணர்வு இல்லை, இங்க விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு சொல்லி பேசுறாங்கன்னா இது உண்ட வீட்டுக்கே ரெண்டாங்க செய்யறது இல்லையா? கொஞ்சமாச்சும் யோசிக்க வேணாமா? இன்றைக்கு பெண்களுடைய மதரசாக்கள் பெருகி இருக்கிறதா குறைஞ்சிருக்கா? நாம ஓதன காலத்துல எல்லாம் ரொம்ப கம்மி.
அதிகமாக இருக்கு, அதிகமாக இருக்கு
இன்றைக்கு பெண்கள் மதரசாக்கள் அதிகரித்திருக்கிறதுன்னா அது வளர்ச்சியா வீழ்ச்சியா?
விழிப்புணர்வு.
தேய்பிறையா வளர்பிறையா? அது வளர்பிறை. அதை கூட கால்குலேஷன் பண்ண தெரியாத அளவுக்கு உள்ள கால்குலேட்டரா நீங்க இந்த அளவுக்கு இறங்கி போகணும்? இப்படிப்பட்ட பெண்கள் இன்றைக்கு வளர்ந்து வருகிறார். பயிலரங்கங்கள் நடத்தப்படுகிறது, மார்க்கம் எடுத்து சொல்லப்படுகிறது. பெண்கள் பயான் இன்னைக்கு ஒவ்வொரு தெருவிலேயும் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் உண்டான வாய்ப்புகளும் வசதிகளும் ஏற்படுத்தப்படுகிறது. அடுத்தது சிறார்கள், அவங்கள உண்மையாலுமே பாராட்டணும், குறை சொல்லக்கூடாது. காலையில் அந்த குழந்தை ஃபஜருக்கு எழுந்தா இரவு படுக்க போகும் வரையிலையும் படிப்பு தான். அதுலையும் காலையில் முடிந்தால் மக்தபுக்கு, மாலையில் முடிந்தால் மக்தபுக்கு என்று நேரம் ஒதுக்கி வரக்கூடிய பிள்ளைகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதனாலதான் அந்த குழந்தைகளையும் கவர வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு மக்தபு சிலபஸ் கூட சிபிஎஸ்இ அளவுக்கு குவாலிட்டியா உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு ஸ்கூலுக்கு எல்லா சப்ஜெக்டும் போட்டு கொடுத்த மனுஷன் அந்த மனுஷன்.
தாருசலாம் அப்படின்ற ஸ்கூல்லையும் கூட எல்லா விதமான அந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மார்க்கம் சேர வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு சப்ஜெக்ட் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு இங்க வந்து யாருமே அதை கடைபிடிக்கல. ஏழு வயசுல தொழுகலை. தாருசலாம்ல இருக்கிற எல்லா குழந்தைங்களும் தொலைதான் செய்யறாங்க. இப்படிப்பட்ட வளர்ச்சி என்பது இந்த சமூகத்தில் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை ஒருபோதும் அணைக்க முடியாது, தடுக்கவும் முடியாது என்பதே நிதர்சனமான உண்மை. அல்லாஹு தஆலா அந்த வளர்ச்சி மென்மேலும் வளர்ச்சி அடையும் பாக்கியத்தை தருவானாக. நடுவர் அவர்களும் வளர்ச்சியின் பக்கமே தீர்ப்பளிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தையும் அல்லாஹ் வழங்குவானாக.
ஆம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஜத் வந்து ஒரு நாலு விஷயம் சொன்னாங்க. நாலு கூட்டத்தார்கள் உமராக்கள் உலமாக்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அஜத் நீங்க என்ன தலைப்புலனாலும் பேசுங்க, பயப்படாம பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் சொல்றது உண்மை இருக்கு. ஒரு காலம் இருந்தது, ஒரு ஒரு இமாம் ஒன்னு ரெண்டு நிமிஷம் அதிகமா போயிட்டார் ஒரு ஜும்மாவுல. முத்தவல்லி கூப்பிட்டு சொல்லிட்டாரு, அடுத்த வாரம் நான் நான் ஒரு சிக்னல் தருவேன், கரெக்டா முடிச்சிடணும், லேட் பண்ணக்கூடாதுன்னா. மறுவாரம் அஜத்து பெரும் பாவங்களை பத்தி பேசிட்டு இருக்கிறார். விபச்சாரம் எவ்வளவு பெரிய கொடிய பாவம்னு சொல்லிட்டு அஜத்து கடுமையா பேசிட்டு இருக்கிறார். கரெக்டான டைம் வந்துருச்சு. முத்தவல்லி இப்படி தலையை ஆட்டிட்டார், முடின்னு அர்த்தம். அஜத்து என்ன செஞ்சிட்டாரு, இவ கடைசியில அஜத்து முடிச்சாங்கல்ல, அல்லாஹ் அந்த நல்ல பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக அஜத்து சொன்னார்ல, எல்லாரும் ஆமீன்ட்டான், போச்சு. இப்படியா அவர்கிட்ட டயத்தை காட்டுறேன்னு தலையாட்டுறது. அவர் எப்பவும் சொல்ற மாதிரி சொல்லிட்டாரு, அல்லாஹ் அந்த நல்ல பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்து. அட பாவிகளா, என்ன அஜர்த்து பேசிக்கிட்டு இருந்த சப்ஜெக்ட் இந்த பாக்கியத்தை கேட்டாரா அப்படின்ட்டா நீ குறுக்க பேசாம இருக்கணுமா இல்லையா? நீ தலையாட்டிட்டு அவர் இப்படி எப்பவும் முடிக்கிற மாதிரி முடிச்சிட்டாரு. அல்லாஹ் வந்து எதை தரணும் எதை தரக்கூடாதுங்கிற தெளிவான முடிவு உள்ளவன் அல்லாஹ். அப்ப அந்த மாதிரிலாம் காலகட்டம் இருந்தது. அப்போ நெருக்கடிகள் நிறைய இருந்துச்சு. ஒரு இமாம்கிட்ட கூடங்குளம் சைடு அதத்து இன்னைக்கு கூடங்குளத்தை பத்தி பேசிருங்கன்னு பதினோரு மணிக்கு சொன்னா அவர் ஒரு வாரமாக குறிப்பெடுத்து ஒரு தலைப்புல வந்திருப்பார், கூடங்குளத்தை பத்தி இன்னைக்கு பேசிருங்கன்னு. அஜத்துக்கு என்னன்னு விளங்கல. அவர் என்ன செஞ்சாருன்னா ஹவுஸ் குளத்தை பத்தி பேசிட்டார். பத்துக்கு பத்து இருக்கணும், அகலம் இவ்வளவு இருக்கணும், நீளம் மூணு அடி இருக்கணும், ஆழம் இவ்வளவு இருக்கணும், கோழி தன்னால உளுந்தா எவ்வளவு தண்ணியை வெளியே எடுக்கணும், நம்ம தள்ளி விட்டா எவ்வளவு எடுக்கணும், முயல் உளுந்தா எவ்வளவு, ஆடு உளுந்தா எவ்வளவுன்னு அசத்து பிரிச்சு மேஞ்சிட்டாரு. பள்ளியாசு முழுக்க ஈர மயம், எங்கனையுமே காலை வைக்க முடியல.
வெளியில வந்து முத்தவல்லியை பார்த்தாரு. முத்தவல்லியை பார்த்துட்டு அவர், என்ன அஜர்த்து கூடங்குளத்தை பத்தி பேச சொன்னா ஹவுஸ் குளத்தை பத்தி பேசிட்டீங்க, பதினோரு மணிக்கு மேல அஜர்த்தை ஏன் நீங்க போய் சந்திக்கிறீங்க? அவருக்கு சுதந்திரம் கொடுக்கணுமா இல்லையா? அவர் ஒரு வாரம் கஷ்டப்பட்டு ஒரு தலைப்பை எடுத்திருப்பாரா இல்லையா? அப்படிலாம் ஒரு காலம் இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. அஜத்தை ஆரம்பிக்கும் போதே ஆரம்பிக்கிறார். இன்றைய பாராளுமன்றத்தில் நமக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அது இஸ்லாத்திற்கு எவ்வளவு எதிரானது அப்படின்னு ஆரம்பிக்கிறாருன்னு சொன்னா, இன்றைய உலம் உமராக்கள் கொடுத்த தைரியம், ஆக்கம், ஊக்கம், உலமாக்களுடைய பணிகள், நிஸ்வான்கள் பெருகி போயிருக்கிறது. இதுல ஒரு கம்பெனி சீக்ரெட் வேற வெளியே சொல்லிட்டாரு. குறிப்பெடுத்தது பூரா ஓதுற பிள்ளைகள்கிட்ட. இங்க வந்து யாரும் சரியா வளரல, உங்களுக்கு அவேர்னஸே இல்லைன்னு பேசுறீங்களே, அநியாயம் இல்லையா, துரோகம் இல்லையான்னா பட்டியல் வாசித்தார்.